வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சாம்பியன்ஸ் கிண்ண தொடர் பரபரப்பாக இடம்பெற்று வருகிறது. நேற்றைய போட்டி எந்த அணி எந்த அணியோடு அரையிறுதிப் போட்டியிலே மோத வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு போட்டியாக இடம்பெற்றது. போட்டியிலே நியூசிலாந்தை எதிர்த்தாடியது இந்தியா. இந்த போட்டி துபாயில் நடைபெற்றது. நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணியின் தலைவர் மிச்சல் சாண்டனர் முதலில் துடுப்பெடுத்தாடும் வாய்ப்பை இந்திய அணிக்கு வழங்கினார். நாணய சுழற்சியிலே ரோஹித் சர்மா தோற்றவுடன் தொடர்ச்சியாக 13 ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இந்திய அணி நாணய சுழற்சியிலே தோல்வி அடைந்திருக்கிறது. இது ஒரு மோசமான சாதனையாக பதியப்பட்டிருக்கிறது. இந்த மோசமான சாதனையோடு களமிறங்கியது இந்திய அணி. இந்திய அணியில் நிதிஷ் ராணாவுக்கு பதிலாக அணிக்குள்ளே அழைக்கப்பட்டார் வருண் சக்கரவர்த்தி. நேற்று நாளிலே இந்திய அணி சார்பாக குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, ரவீந்திர ஜடேஜா, அக்ஷார் பட்டேல் என 4 சுழல் பந்து வீச்சாளர்கள் களமிறக்கப்பட்டிருந்தார்கள். ரோஹித் சர்மா, சுப்மன் கில், விராட் கோலி, ஸ்ரேயாஸ் ஐயர், அக்ஷர் பட்டேல், KL ராகுல், ஹார்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, முகமது ஷமி, குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி. இதுதான் இந்திய அணி விபரமாக இருந்தது. இந்தியா ஒரு மிகப்பெரிய இலக்கை வழங்கலாம் என்ற எண்ணத்தோடு களமிறங்கியது. ஆனால் ஆரம்ப முதலே இந்திய அணி தடுமாறியது. ரோஹித் சர்மா 15 ஓட்டங்களை பெற்ற வேளையில் கைல் ஜெமிசன் வீசிய பந்தில் வில் யங்கிடம் பிடி கொடுத்து ஆட்டமிழந்தார். சுப்மன் கில் ஹென்றி வீசிய பந்திலே LBW முறை மூலம் 2 ஓட்டங்களோடு ஆட்டமிழக்க தனது 300வது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலே களமிறங்கிய விராட் கோலி அரை சதம் கடப்பார், சதம் கடப்பார் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்ட போது 11 ஓட்டங்களை பெற்ற வேளையில் மேட் ஹென்றி வீசிய பந்திலே கிளென் பிலிப்ஸிடம் பிடி கொடுத்து ஆட்டமிழந்தார். இந்த பிடியெடுப்பு இந்த ஆண்டின் மிகச்சிறந்த பிடியெடுப்புகளில் ஒன்றாக மாறியிருக்கிறது. அந்த அளவுக்கு அபாரமான ஒரு பிடியெடுப்பை எடுத்திருந்தார் கிளென் பிலிப்ஸ். இதன் மூலமாக கோலியின் கனவு தகர்ந்து போனது. தொடர்ந்து வந்த ஸ்ரேயஸ் ஐயர் நிதானமாக ஆடி ஓட்டங்களை குவித்தார். 98 பந்துகளில் 79 ஓட்டங்களை அவர் பெற்றுக் கொடுத்திருந்தார். 2 6 ஓட்டங்களையும் 4 4 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார். ஸ்ரேயஸ் ஐயர் நீண்ட காலமாக இந்திய அணியிலே மத்திய வரிசையை பலப்படுத்திக் கொண்டே வருகிறார். இருந்தாலும் சதத்தை நோக்கி பயணிக்கின்ற போது அவர் இடைநடுவே அந்த சதத்தை இழக்கின்ற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிதான் நேற்றைய போட்டியிலும் சதத்தை கடக்க முடியாமல் 79 ஓட்டங்களில் ஆட்டமிழந்திருந்தார். அக்ஷார் பட்டேல் 42 ஓட்டங்கள், KL ராகுல் 23 ஓட்டங்கள், ஹார்திக் பாண்டியா இறுதியில் வந்து அதிரடி காட்டி 45 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க இந்தியா 9 விக்கெட்டுகளை இழந்து 50 ஓவர்களில் 249 ஓட்டங்களை எடுத்தது. பந்து வீச்சில் நியூசிலாந்து சார்பாக மேட் ஹென்றி சிறப்பாக செயற்பட்டிருந்தார். 8 ஓவர்களில் 42 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகளை அவர் சாய்த்திருந்தார். நியூசிலாந்து 250 என்ற இலகு இலக்கோடு களமிறங்கியது. ஆனால் நியூசிலாந்து ஆரம்பம் முதலே தடுமாற ஆரம்பித்தது. Will young ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக நியூசிலாந்து சார்பாக களமிறங்கியிருந்தவர் 22 ஓட்டங்களை பெற்ற வேளையில் வருண் சக்கரவர்த்தி வீசிய பந்திலே போல்டு முறை மூலம் ஆட்டமிழந்திருந்தார். ரச்சின் ரவீந்திரா 6 ஓட்டங்களோடு ஆட்டமிழக்க கேன் வில்லியம்சன் நேற்று சிறப்பாக ஆரம்பித்தார். 81 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து அணியினுடைய வெற்றிக்கு வழிவகுத்த முதல் நபராக அவர் காணப்பட்டார். இருந்தாலும் அவரும் ஒரு கட்டத்தில் அக்ஷர் பட்டேல் வீசிய பந்திலே ஸ்டம்பிங் முறை மூலம் ஆட்டமிழந்தார். அதனைத் தொடர்ந்து டரில் மிச்சல் 17 ஓட்டங்கள், டாம் லத்தம் 14 ஓட்டங்கள், அதனிடம் கிளன் பிலிப்ஸ் 12 ஓட்டங்கள், மைக்கேல் பிராஸ்வெல் 2 ஓட்டங்கள், மிச்சல் சாண்டனர் 28 ஓட்டங்கள், அதனிடம் மேட் ஹென்றி 2 ஓட்டங்கள் என்று விக்கெட்டுகளை வேகமாக இழந்தார்கள். வருண் சக்கரவர்த்தி நேற்று தனது இரண்டாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலே களமிறங்கியிருந்தார். இதற்கு முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் அவர் அறிமுகமாகி ஒரு விக்கெட்டை மாத்திரமே வீழ்த்தியிருந்தவர் நேற்று கேம் சேஞ்சராக போட்டியிலே மாறியிருந்தார். முதல் விக்கெட்டான வில் யங்கின் விக்கெட்டை அவர் சாய்த்ததை தொடர்ந்து கிளன் பிலிப்ஸினுடைய விக்கெட்டை வீழ்த்தினார். பிராஸ்வெலுடைய விக்கெட் வருண் சக்கரவர்த்தியினுடைய பந்துவீச்சில் மிச்சல் சாண்டனரும் ஆட்டமிழந்தார், பேட் ஹென்ரியும் ஆட்டமிழந்தார். நேற்றைய போட்டியிலே 5 விக்கெட்டுகளை அவர் சாய்த்திருந்தார். 10 ஓவர்களில் 42 ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து குல்தீப் யாதவ் 9.3 ஓவர்களில் 2 விக்கெட்டுகளை சாய்க்க, ரவீந்திர ஜடேஜா ஒரு விக்கெட்டை சாய்த்தார். அக்ஷார் பட்டேல், ஹார்திக் பாண்டியா ஆகியோரும் தலா ஒரு விக்கெட்டுகளை சாய்த்தார்கள். நேற்றைய போட்டியிலே எல்லோரையும் கவனிக்க வைத்தவர் இந்த வருண் சக்கரவர்த்தி. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக நேற்றைய நாளிலே அவர் தெரிவு செய்யப்பட்டார். இந்திய அணி இந்த போட்டியிலே 44 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அரையிறுதி வாய்ப்பை உறுதிப்படுத்தியது. அரையிறுதியில் இந்திய அணி யாரை சந்திக்கப் போகிறது? ஆஸ்திரேலியாவை சந்திக்கிறது. இந்த போட்டி நாளை இடம்பெற இருக்கிறது துபாயில் சரியாக மதியம் 2:30க்கு. போட்டி ஆரம்பித்துடன் உங்களுக்கான விவரங்களை கொண்டு வந்து சேர்ப்போம். ஆஸ்திரேலியாவும் இந்த தொடரிலே எந்த விதமான போட்டிகளிலும் இதுவரைக்கும் தோல்வி அடையவில்லை. இந்தியாவும் எந்த ஒரு தோல்வியும் இல்லாமல் இப்போது அரையிறுதிக்கு முன்னேறியிருக்கிறது. இரண்டு அணிகளுக்கும் இடையிலான இந்த போட்டி சுவாரஸ்யமிக்கதாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவினுடைய அணித்தலைவராக இந்த தொடருக்காக செயற்படுகின்றவர் ஸ்டீவன் ஸ்மித். அதே நேரம் இந்திய அணிக்கு ரோஹித் சர்மா செயற்படுகிறார். இந்த முறை சாம்பியன்ஸ் கிண்ணம் எந்த அணிப்பக்கம் செல்லும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த அரையிறுதிப் போட்டி எதிர்வரும் 5ஆம் தேதி இடம்பெற இருக்கிறது. இந்த போட்டி லாகூர் மைதானத்தில் இடம்பெறுகிறது. போட்டியில் நியூசிலாந்தை எதிர்த்து ஆடுகிறது தென்னாப்பிரிக்கா. இந்த போட்டியும் சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமில்லாத போட்டியாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.